அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியற்காலை மீது சத்தியமாக, 10 இரவுகளின் மீது சத்தியமாக. மேலே உள்ளவை சூரத்துல் ஃபஜ்ரில் முதல் 2 வசனங்கள்தான். 10 இரவுகள் என்று அல்லாஹ் கூறுவது துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 இரவுகளை தான் என்று முபஸ்ஸிரீன்கள் மற்றும் புகஹாக்களின் ஏகோபித்த முடிவாகும். சரி, அல்லாஹ் இந்த 10 இரவுகளின் மீது சத்தியமிடுவதை சூரத்துல் ஃபஜ்ரில் ஏன் சொல்ல வேண்டும்? மேலும் 10 இரவுகளின் மீது சத்தியமிடுவதற்கு முந்தைய வசனத்தில் ஃபஜ்ர் மீது ஏன் சத்தியமிட வேண்டும்? ஃபஜ்ர் என்பது ஒரு இரவின் கடைசி நேரமாகும், அதாவது விடியற்காலை என்பதாகும். துல்ஹஜ்ஜின் முதல் 10 நாட்களின் இரவுகளும் சிறப்பிற்குரிய இரவுகளாகும். அதே சமயத்தில் மற்ற நாட்களில் இரவுகளில் ஃபஜ்ர் நேரம் சிறப்பிற்குரிய நேரமாகும். அதாவது துல்ஹஜ் மாதம் முதல் 10 இரவுகள் முழுவதும் சிறப்பிற்குரிய இரவுகளாகும். ஆனால் மற்ற நாட்களில் இரவுகளில் கடைசி நேரமான ஃபஜ்ர் நேரம் என்பது சிறப்பிற்குரிய நேரமாகும். மொத்தத்தில் மேலே பார்த்த வசனங்களின் கருத்தாவது, ஃபஜ்ர் நேரமும் துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 இரவுகளும் சிறப்பிற்குரியவையாக இருப்பதால் தான் அந்த இரண்டின் மீதும் அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். ஒரே சமயத்தில் ஃபஜ்ர் மீதும் 10 இரவுகள் மீதும் சத்தியம் செய்வதால் இரண்டுமே சிறப்பிற்குரியது மட்டுமல்ல, ஒன்றுக்கொன்று சிறப்பில் வேறுபடக்கூடியதோ அல்ல. பொதுவாக இரவு என்பது பகலை விட சிறந்தது. 5 வக்து தொழுகையில் 3 வக்திகள் இரவிலேயே இருக்கின்றன. எனவே இரவின் சிறப்பை பற்றி அல்குரானிலும் ஹதீஸிலும் பல ஆதாரங்கள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட இரவின் சிறப்புகளில் மிக முக்கிய இரவுகளாக சில உள்ளன. உதாரணமாக லைலத்துல் கதிர், பராத் இரவு, இரு பெருநாள் இரவுகள், மிகராஜ் இரவு. இதேபோல் பகலுக்கு சிறந்த பகல் என்று ஒன்று இல்லை. ஆகவே இரவுகள் என்பது ஆன்மீகத்திற்கு உரியது. அல்லாவை அறிவதற்கும் அல்லாவை அடைவதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் கனவிலும் நினைவிலும் பார்ப்பதற்கும் இரவே சிறந்தது. அப்படிப்பட்ட இரவுகளில் மிக சிறந்த நேரங்கள் உண்டு. பொதுவாக முழு இரவுகளும் சிறந்ததாக இருந்தாலும் அப்படியான இரவுகளில் மஹரிப் முதல் இஷா வரை உள்ள நேரம் மற்றும் ஃபஜ்ர் நேரங்களை நாம் பொதுவாக பயன்படுத்துவோம். ஆனால் மேற்கண்ட 3 வக்து நேரங்களை தவிர ரமலானில் தகஜத் நேரத்தில் சகர் உணவு உண்பதன் மூலம் அந்த நேரத்தை நாம் அடைந்திருப்போம். ஆனால் ரமலான் தவிர உள்ள மாதங்களில் தகஜத் நேரத்தை வெகு